பிஞ்சு போக என்ன பேசுற? பிஞ்சு போக நாயே.
வார்த்தையில பேசுங்க.
என்ன பேசுவடா? என்ன செய்வ? என்ன செய்வ?
டிரைவர் அடிக்கிறாங்க.
ஏய், போடா. நிப்பாட்டி, போடா.
டிரைவர் செருப்புல அடிக்கணும் காமிங்களா?
போடா.
இந்த வண்டியில் டேக் நம்ம வாங்கலை. 2782 பஸ் ஸ்டாண்டில் கொடுத்ததுல காசு கிடக்கு. பிளாக் லிஸ்ட் இருக்கா? கேளு. அதை 2300 ரூபா இருக்குது. 2782ல்.
அண்ணே வண்டி ஃபுல்லு.
நிறுத்தினவர்கிட்ட கேளுங்க, நிறுத்தினவர்கிட்ட கேளுங்க, நிறுத்தினவர்கிட்ட கேளுங்க,
அவர் டயத்துக்கு எடுக்கணும்.
ஆ,
அது உங்கள்கிட்ட தான் சொல்கிறாப்புலண்ணே, உங்கள்கிட்ட தான்
நிறுத்தினவர்கிட்ட கேளுங்கப்பா.
இந்த வண்டியில்
எனக்கு என்ன தெரியுமா?
சொல்கிறாப்புல.
2718லையா?
எனக்கு தான் தெரியுமா?
அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் பேசுங்க நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோங்கிறாப்புல. அவர் டயத்துக்கு எடுக்கணுங்கிறாப்புல.
வர சொல்லுப்பா, அவரை கூட்டு வாப்பா.
அவர் கண்டக்டர் டிரைவர் இவர் தான் காரணம். இவர் தானே,
யாரு இவங்களா?
இவர் தானே. வண்டி ஃபுல்லாக இருக்குண்ணே.
இல்லை, அவர் மேலே கம்ப்ளைண்ட் ஆயிருக்குப்பா, லேட் ஆகும். மெமோ எழுதிட்டு இருக்காரு, மெமோ கொடுப்போம், வாங்கிட்டு
பார்க்க சொல்லு.
சரிண்ணா, இப்போ வேற வண்டி எங்களுக்கு மாற்றி நாங்கள் உட்காந்துருக்கோம்ல ஒரு வண்டி
வருவாரு.
2718.
ஃபுல்லா.
அதுக்கு அரேஞ்ச் பண்ணி
இல்லைண்ணே, 2 மணி
அடுத்த வண்டி வர
விடுங்க.
நேரம் ஆச்சுண்ணே வண்டி இல்லாம.
அண்ணே 11:30 மணில இருந்து நிற்கிறான்.
வண்டி இல்லாம ஒரு மணி நேரம் உட்காந்துட்டு இருக்கோம். ஏறி இல்ல, ஒரு நிமிஷம், ஏறி உட்காந்து ஒரு மணி நேரம் ஆச்சுண்ணே.
யோசிச்சு பாருங்க.
இருக்குப்பா, அந்த வண்டி லைன்ல போகாதுப்பா.
காலேஜ் போய் எக்ஸாம் எழுத வேண்டிய அரேஞ்ச் பண்ணுங்க, வண்டி அரேஞ்ச் பண்ணுங்க.
வண்டி வண்டி வரட்டும், வரட்டும், போகும் வண்டி.
எப்ப வருதுங்க?
அடுத்த வண்டி வரட்டும்.
எப்ப
வண்டி ஏறி உட்காந்து ஒரு மணி நேரம் ஆச்சுண்ணே.
இப்பதானே வந்து சொல்ற, இப்பதானே சார் வந்து சொல்றீங்க,
அப்ப எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிருப்போம்?
அண்ணா இப்ப இல்லண்ணா, நாங்க ஆல்ரெடி ஒரு மணி நேரம் பஸ்ல உட்காந்துட்டு இருக்கோம், சரிங்களா?
இப்பதானே சொல்றீங்க, இப்பதானே சொல்றீங்க. பஸ் ஸ்டாண்டுக்குள்ள எப்போ இப்பதானே வந்திருக்கீங்க.
நீங்க அண்ணா அப்படி இல்லண்ணா, நீங்க அண்ணா பஸ் ஸ்டாண்டுக்குள்ளனா பஸ் ஸ்டாண்டுக்குள்ள மட்டும் வண்டி விடுங்க.
அடுத்த வண்டி வர ஏறிக்கிங்க. நீங்க ரிசர்வேஷனா தம்பி? நீங்க ரிசர்வேஷனா? நீங்க ரிசர்வேஷனா?
ரிசர்வேஷன் கிடையாதுங்க, பொதுவாக தான்
அப்ப ரிசர்வேஷன் மட்டும் தான் பஸ் ஸ்டாண்டுக்குள்ள வரணுமாண்ணே?
ஆமாப்பா, ஆமாப்பா, ஆமாப்பா.
ரிசர்வேஷன் வச்சிருக்கீங்களா?
ரிசர்வேஷன் தான் வண்டி கொடுப்போம்.
அண்ணா, ஒரு லெட்டர் எழுதி கொடுங்க எனக்கு.
பேப்பர் வாங்கிட்டு வா,
கொடுங்க.
ரிசர்வேஷன் மட்டும் தான் இப்போ வாங்கிட்டு எழுதி தரணும்ண்ணே.
பேப்பர் வாங்கிட்டு வாப்பா.
ரிசர்வேஷன் மட்டும் தான் பஸ் ஸ்டாண்டுக்கு வரணும்னு சொல்லி எழுதி கொடுக்கணும்ண்ணே.
வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வாப்பா, வாங்கிட்டு வாப்பா, வாங்கிட்டு வாப்பா,
நீங்க பஸ் ஸ்டாண்டுக்குள்ள வண்டி விடணும்ல
என்னண்ணே பேச்சு பேசுறீங்க?
வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வா.
நீங்க பஸ் ஸ்டாண்டுக்குள்ள நிக்கிறீங்களா?
அண்ணா?
நீங்க பஸ் ஸ்டாண்டு எங்கப்பா ஏறுனீங்க?
எங்கண்ணா பஸ் ஸ்டாண்டுக்குள்ள?
நீங்க பஸ் ஸ்டாண்டுக்குள்ள ஏறுனீங்களாப்பா?
அண்ணா 9 மணிக்கு வந்தேண்ணே, டைம் என்னண்ணே?
எங்கப்பா ஏறுன? எங்கப்பா ஏறுன?
அண்ணா 9 மணிக்கு வந்தேண்ணே.
பஸ் கரெக்டா வந்தா
எல்லாரும் அங்கதான் ஏறுறாங்க, எங்கேயா வந்து ஏறுறாங்க?
நாங்க ஏன் அங்க போறோம்? நீங்க பஸ் கரெக்டான டைம் கொடுத்தீங்கன்னா நாங்க எதுக்கு நாங்க நின்றோமே.
உள்ள நீ உள்ள வர விட்டா தானே வண்டி. நீ எங்க போய் ஏற போய் தானே அங்க ஏறுங்க.
எவ்வளவு நேரம்
எங்க ஏறுதானே ஏறுறேன்.
உள்ளுக்க உள்ள குழந்தைகளை வச்சுக்கிட்டு எவ்வளவு நேரம், குழந்தைகளை வச்சுக்கிட்டு எவ்வளவு நேரம் நிப்பீங்க?
வருவாங்க, போங்கப்பா. வெயிட் பண்ணு. நீங்க பேசாம இருந்தா வருவாங்க, அனுப்பி விடுறேன். நீங்க பேசிட்டே இருந்தா பிரச்சனை வந்து.
நாங்க அதுக்கு சொல்லல, எக்ஸாம் எழுத வேண்டியது ரெண்டு பேர் இருக்காங்க.
ஏய், நான் என்னை வேலை பார்க்க விட்டேன்னா வருவாங்க. இப்பதான் ஏன்டா வந்து நிக்கிறாங்க. வெயிட் பண்ணா மெமோ கொடுத்துட்டு அனுப்புவேன். நீங்க பேசிட்டே இருந்தா மெமோ நான் கொடு.
நாங்க உங்களை அதுக்காண்டி நாங்க வரல சார்.
வெயிட் பண்ணா வருவாங்க சார். போய் வண்டியில வெயிட் பண்ணுங்க, வருவாங்க. எங்களை வேலை பார்க்க விடுங்க, வேலை பார்க்க விடுங்க. போங்கப்பா. ஏய், இங்க பாருங்க தம்பி, அவர் மெமோ கொடுப்பேன், அவர் வாங்கிட்டு அவர் வேலையை முடிச்சு வருவார்.
வண்டி
வெயிட் பண்ணா வெயிட் பண்ணுங்க, போங்க.
வெயிட் பண்ணுங்க, வருவார், வண்டிட்டு வருவார்.
எங்களை வேலை பார்க்க விடுங்க.
யாரு டிரைவர்?
நைட்டு 3 மணிக்கு எனக்கு தேவையா?
எவ்வளவு நேரம் சார் மெமோ கொடுப்பீங்க?
நிறுத்துங்க சார். உங்க வேலையை பாருங்க சார். எங்க வேலையை எங்களை பார்க்க விடுங்க சார். எங்க வேலையை எங்களை பார்க்க விடுங்க. ரெண்டு பேரும் உள்ள வாங்கப்பா.
எவ்வளவு நேரம்
ஏய், இப்ப தானே வர்றாங்க, நிறுத்துங்க. இப்ப தானே வர்றாங்க, இப்ப தானே கூட்டி வர்றீங்க நீங்க. அவர் தானே உங்களை கூட்டி வர்றாரு, சொல்லி கூட்டி வர்றாரு.
அவர்லாம்
இருங்க. ஆனா அவர் தான் இருங்க.
அவரு வேடி அங்க வந்து அனாதை மாதிரி நிக்கிறாரு. நாங்களும் அனாதை மாதிரி நிக்கணுமா?
நீங்க பேச பேச பேசிட்டே இருக்க வேண்டியதுதான்.
அப்புறம் வேற பஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க வேண்டியதானே?
பேச பேச பேசிட்டே, பேச பேச பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
அப்புறம்
வேலை போகணுமா வேணாமா?
நீங்க அப்புறம் என்னதான் பண்றீங்க?
போகணுமா போகணுமா வேணாமா?
உண்மையாவே தெரியல எனக்கு.
நீ போகணுமா வேணாமா?
போகணுங்கிறது தான் வேலை.
சார், போகணுமா வேணாமான்னு கேட்காதீங்க.
9 மணி 5 மணி நேரம்,
எங்க வேலை பார்க்க விட்டா தான் போக முடியும். நீ பேசினா பேசிட்டே
இல்ல சார், நீங்க அப்படி பேசுற தப்பு சார்.
5 மணி நேரமா நிப்பாங்க.
போகணுமா வேணாமான்னு அப்ப நாங்க என்ன
பேசினா பேசிட்டே இருப்பா.
அப்புறம்
இருக்கு?
ஏய், பேசினா பேசிட்டே
5 மணி
நாங்க அப்புறம்
இருக்க
நேரம் ஒருத்தன் உட்கார்ந்து புள்ள குட்டியோட உட்காந்து
எதுக்கு சார் கவர்மெண்ட் போகணுமா வேணாமான்னா என்ன இது?
பேசினா பேசிட்டே இரு. போ, என்ன செய்யணும் செஞ்சுக்க.
போகணுமா?
5 மணி நேரம் எவ்வளவு புள்ள குட்டியாடா? உங்க புள்ள குட்டியா உட்கார பார்க்கலாம்.
நில்லு நில்லு நில்லுப்பா, நில்லுங்க
உங்க புள்ள குட்டியா உட்கார இங்க பார்க்கலாம் பஸ் ஸ்டாண்ட்ல
ஏய்,
நில்லுங்கப்பா.
5 மணி நேரம்.
நாங்க நைட்லாம் கூட்டிட்டு தெரிய மாட்டோம்.
அப்புறம் உங்களை மாதிரி நிர்வாகம் நடத்தினா அப்படிதான் பேசுவாங்க.
நாங்க நைட்லாம் கூட்டிட்டு
நாங்க பகல்ல வந்தோம். பகல்ல வந்ததுக்கு உங்களை மாதிரி இது பண்றீங்க.
அமைதியா இருப்பா.
புள்ள குட்டி
வேலை பார்க்க விட்டா செய்வோம்.
அரேஞ்ச் பண்ணீங்கன்னா அதை விட்டு மாட்டீங்க.
வேலை பார்க்க விடுங்க. வேகமா முடிஞ்சா வேகமா வரும்.
ஆளுங்க மொத்தமெல்லாம் இல்ல.
சவுண்டு கூடுது.
நீங்க யாருங்க?
வண்டி வந்தா
நீங்க யாருங்க?
எங்களை வேலை பார்க்க விட்டா வண்டி வரும். எங்களை வேலை பார்க்க விடுங்க.
நீங்க யாருங்க?
வேலை வரும்.
அப்புறம் இருங்க. நாங்க 6 மணில இருந்து நிக்கிறோம். நீங்க நிக்கிறீங்களா 6 மணில இருந்து?
நீ பேசாம இருப்பா, விடுப்பா.
நீங்க எதுங்க பேசுறீங்க?
நீ பேசாம விடுப்பா.
ஆபீசர்கிட்ட பேசினா உங்களுக்கு என்னங்க?
பேசாம விடுங்க. நீ பேசாம இருந்தா வேலை முடிஞ்சு வரும்.
நீங்க அந்த லட்சணத்துல பண்றதுனாலதான் இங்க உட்காந்துருக்குறாங்க அங்க. ஏன் உங்க பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் பஸ்ல வர்றது இல்லையா?
இன்னும் விட மாட்டான்,
கூட்டிட்டு போக மாட்டேன்றாரு அவரு.
இன்னும் விட மாட்டான்.
அவங்க பிள்ளை குட்டியெல்லாம் கூட்டிட்டு வர மாட்டாங்களா? நாங்க எதுல கூட்டிட்டு போறோம்?
நீங்க போய் வெயிட் பண்ணா மெமோ கொடுத்துட்டு அனுப்பிடுவேன் சார். போய் வண்டியில போய் வெயிட் பண்ணுங்க சார்.
நீங்க
அவங்க ரெண்டு பேரும் வந்தா மெமோ கொடுப்பேன் சார்.
அவரெல்லாம் கூட்டு வரலைங்க.
சார், நீங்க போய் வண்டியில வெயிட் பண்ணுங்க, வருவாங்க. வண்டியில வெயிட் பண்ணுங்க, வருவாங்க. நான் வேலையை முடிச்சு அனுப்புவேன். எங்களை வேலை பார்க்க விடுங்க.
10 நிமிஷம் 10 நிமிஷத்துல வருவாரு.
போங்க போங்க.
நீங்க வாப்பா. ஏய் டிரைவர் வா. ஏய்
ஏய், நடந்து ஒரு வெள்ளை பேப்பர் வாங்கி எழுதி கொண்டு வாப்பா.
நான் ஆளே ஏத்தலீங்க.
ஒரு வெள்ளை பேப்பர் வாங்கி எழுதி கொண்டு வாப்பா.
எதுக்கு தேவையில்லாத பேச்சு பேசிக்கிறீங்க? அவர்கிட்ட சண்டை போட்டு
ஒரு வெள்ளை பேப்பர் வாங்கி நடந்து எழுதி கொண்டு வாப்பா.
ஆளே ஏத்துலீங்க, அவங்களே ஏறிட்டாங்க. நான் காலையில வந்தேன், ஓரமா நிறுத்தறதுக்கு தான் வந்தா இவரு வந்து பேசுறாரு.
ஏறிட்டாவே ரைட்டு. வார்த்தை எதுக்கு?
உள்ள கூட்டி வா, உள்ள கூட்டி வா.
வார்த்தையெல்லாம் பேசலீங்க,
உள்ள வா. ஏய், நீ உள்ள வாப்பா.
வார்த்தையெல்லாம் பேசலீங்க.
உள்ள வா, உள்ள வா, உள்ள வா.
பெரிய உங்களுக்கு
பிச்சு போங்க. என்ன பேசுற? பிச்சு போங்க நாயே.
வார்த்தையில பேசுங்க.
என்ன பேசுவேடா?
டிரைவர் அடிக்கிறாங்க.
போடா.
டிரைவர் செருப்புல அடிக்கிறது காமிங்களா?
போடா.
நீதான் பண்ண வேலை.
பிரச்சனை உண்டாக்கிட்டு இருக்க. போடா.
டிரைவர் செருப்புல அடிக்கிறாங்க.
நீ எதுக்கு உள்ள வா. உள்ள வா.
செருப்புல அடிச்சு போட்டானுங்க.
செருப்பு செருப்பு கழட்டி அடிக்கிறாங்க.
அவர் வெளியே வர சொல்லுங்க.